பிரவாசிர் சுபேஷ்கி காலை போது வாட்சபிட்டாய் எட்டா முதலிய சங்கரிபிச்ச 2024 25 சீசனிலே ஆதி காலபூர் தம்சினிலே સમાபனம் திருக்குது இந்த வச அது யாவேஷத்திரமாகுது மல்சப சமான ஹிட்டர்க்கனலைய ஆதி தந்திரவுலதே பேர்கள் வைபையான் இந்த மியாவேஷத்திரமாகுது மல்சப இந்த பஞ்சஸ்தானினில் அர்த்தமாய் இருக்குது நிலையெடுத்து கள்ளிகள் சாதி கொல்லூரே সম্মানিত இவர் அகரமாயே பதிகர்கரமாய் അന്തర్జాతీయ தெற்கனாயிர்க்குனமமா மல்சர்டின் 1வது ரவுண்டில் 14.01 செகண்ட் 2வது ரவுண்டில் 23.64 செகண்ட் 3வது ரவுண்டில் 13.49 செகண்ட் மொத்த மூது ரவுண்டுக்கு 41.14 செகண்ட் நிரstam

മത്സരത്തിന്റെ നാലാം സ്ഥാനത്തിന്റെ അർഹനായിൽ മത്സരത്തിന്റെ നാലാം സ്ഥാനത്തിന്റെ അർഹമായത്

बंसर देखिए आते होंगे, पतिमूने भाई एंडे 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 से किधर? रंधाम रोडे, पतिमूने भाई एंडे आरे आरे से किधर? दोनों रोडे, पतिमूने भाई एंडे रंधे रंधे से किधर? और तो दोनों रोडे बंसर भाई एंडे आरे दोनों से किधर के लिए स्टार्ट हुई? इधर बंसर देखिए, रंधा மத்சரத்தின் இரண்டாம் சார்பில் கலந்துまいரில் வந்தப்பட்டிக்கு مدينه மத்சரின மாமதேயின் மாத்தகாஸ் பொண்டன்னே மருத்துவமனை সম্মানিত வனப்பிரமாயா குடும்பத்திற்கு உரித்தமாய் தருமத்தின் சந்தனத்தின் பேரும் பிரபபன குட்டி கட்டி கண்ட கிராமதேரசி அம்சரேசி தானபோட்டு வட்டசுட்டாயம எம்மாடை சகலவித 2024 27 ಸೆಸನ್ ಅನ್ನು ಪ್ರಾರಂಭಿಸುತ್ತದೆ ಆದೇಶ ವಾನೋಲ ಪರಿತ್ಯ ಇದಿ ಆದೇಶಗರಮಾಗುವ ಮನ್ಸೂತ್ತಿne 1ನೇ ಸ್ಥಾನದಲ್ಲಿ ಅರ್ಹವಾಗಿದೆ ಈ ಮನ್ಸೂತ್ತಿne ಅತ್ಯರೌಂಡ್ ಪ್ರತಿ 9.0 ಎಂದು ಸೆಕೆಂಡರ್ ಸರ್ಗ ಮನ್ಸೂತ್ತಿne 2ನೇ ರೌಂಡ್ 13.3 ಮೂನೇ ಸ್ಥಾನದಲ್ಲಿ ಭೂಮನ್ ರೌಂಡ್ 13.2 1 ಸೆಕೆಂಡರ್ ಬಂದರು